சொந்தம் எது சொந்தம்?
எங்க வச்சுட்டனோ? இது என்ன பத்திரம்? ஐயோ, கண்ணாடியை வேற அங்க மறந்து வச்சுட்டு வந்துட்டேன். எருக்கஞ்சேரி. ஐயோ, எருக்கஞ்சேரியில இருக்கிற காளிமனை பத்திரமாச்சே இது. அப்போ இந்தாத்து பத்திரம் ஒருவேளை அந்த ரியல் எஸ்டேட்காரன் மாறி எடுத்துன்னு போயிட்டானோ? ஐயோ, மாப்பிள்ளைக்கு தெரிஞ்சா கத்துவாரே. அவருக்கு தெரியாம நாமளே போய் மாத்தி எடுத்துன்னு வந்துடணும். இப்ப என்ன பண்ணுவேன்? வேற எங்கேயாச்சும் இருக்கோ?
பாட்டி, உங்களை எங்கெல்லாம் தேடுறேன் தெரியுமா? இங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
என்னவோ பண்ணிட்டு இருக்கேன், போய் வேலையை பார்.
என் மம்மி எங்க போயிருக்கான்னு சொல்லுங்க பாட்டி.
உன் மம்மிய பீரோல வச்சு பூட்டிட்டேன், அதான் தேடின்னு இருக்கேன். போய் படிடி,
அப்பாவாவது எங்க போயிருக்காங்க சொல்லுங்க பாட்டி.
என் கோவத்தை கலராத. போய் வேலையை பார். நான் இருக்கிற டென்ஷன்ல உன் அம்மா அப்பாவைய தேடின்னு இருக்க முடியும்? போடி,
இந்த சுரேஷாவது எங்க போனா சொல்லுங்களேன்.
எங்கேயாவது விளையாடின்னு இருப்பான், போய் பாரு. என் பிராணனை வாங்குற. எங்க வச்சுட்டேன்? அவங்கிட்ட விட்டுட்டு வந்துட்டோனோ? ஒன்றும் புரியலையே.
டேய் இருடா, சிங்கப்பூர் சாமிநாதன் மாமி வீட்டை வாங்குற விஷயம் பேசுறதுக்கு இன்னைக்கு வரதா சொல்லியிருந்தாரு. அவர் தான் ஃபோன் பண்றாருன்னு நினைக்கிறேன். எடுத்து என்னன்னு கேளு. டேய் ரிசீவர் என்கிட்ட கொடுத்துறாதே, நான் ரொம்ப பிஸியா இருக்கேன்னு பாவலா பண்ணு.
Hello, Gymkhana real estate.
நான் வேத மாமி பேசுறேன். யார் நல்ல தம்பியா?
அண்ணே, இது சிங்கப்பூர் சாமிநாதன் இல்ல, நம்ம மாமி.
அந்த கிழவிக்கு என்னடா வேலை, எப்ப பார்த்தா ஏதோ தொல்லை பண்ணிட்டு இருப்பான். ராங் நம்பர் சொல்லி கட் பண்ணுடா.
Hello, wrong number.
Hello, cut ஆயிடுத்தே. Wrong நம்பருங்கிறானே.
டே பாலு, இனிமே அந்த கிழவி ஃபோன் பண்ணிச்சுன்னா இங்கிலீஷில் நாலு வார்த்தை திட்டிட்டு லைனை கட் பண்ணிடு.
இன்னொரு தடவை ட்ரை பண்ணுவோம்.
ஹலோ,
நான் வேத மாமி பேசுறேன்.
என்ன இலங்கையிலேருந்து பேசுறீங்களா? உங்களுக்கு யார் வேணும்?
வேத மாமி தான்ப்பா.
மாரிமுத்துவா? நான் இலங்கைக்கு நிறைய தடவை வந்திருக்கேங்க. அங்க எனக்கு நிறைய பேரை தெரியும்.
என்னது ராங் நம்பரா? ஹலோ ஹலோ, கட் ஆயிடுத்தே. ஐயோ, என்னது ராங் நம்பராகவே போயிட்டு இருக்கேன்.
நமஸ்காரம்.
நமஸ்காரம்.
மிஸ்டர் வெங்கடேஷ் இருக்காரா?
நீங்க யாரு?
நான் தான் மேஜர் மகாதேவன்.
அடடே, நீங்க தானா? வாங்க உட்காருங்க. நீங்க வரப்போறதா மாப்பிள்ளை சொன்ன, வெளில போயிருக்க, இப்ப வந்துடுவேன், உட்காருங்க.
ஆஹா, வரட்டும் வரட்டும். மாமி, உங்கள் ஆத்துக்காரர் தானே வெயில்லையும் மழையிலையும் நின்று இந்த வீட்டை கட்டினார்னு சொன்னேன். அதை கூட நான் நம்பலை. இப்போ வீட்டை பார்த்ததில் நீங்கள் சொன்னது அக்ஷர சுத்தம் ரொம்ப கரெக்ட் மாமி.
வீடு எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இந்த காலத்துல 3/4 அடி செவத்துக்கு மேல எவன் கட்டுறான்? அந்த காலத்துல 1.5 அடி அகலத்துல கோட்டை மாதிரி அற்புதமா கட்டியிருக்கான்.
ஜன்னல், கதவு, உத்தரம் எல்லாமே பர்மா தேக்கு. இன்னைக்கு பவுன் மாதிரி.
ஆமாண்ணே, மரத்தை மட்டும் பிரிச்சு வித்தாலே 10 லட்ச ரூபாய்க்கு போகும்.
சார், வாழ போற வீட்டை பிரிக்கணும்னு இப்படி அபசகனமா சொல்றீங்களே.
ஏய்யா பாலு, உன் வாயில நல்ல வார்த்தையே வராதா? கொஞ்சம் வாயை மூட்டுறியா? சாருக்கு எல்லாமே தெரியும். இவ்வளோ பெரிய வீட்டை வாங்க வந்திருக்காருன்னா சார் என்ன வாங்க மாட்டேங்கதா?
கோச்சுக்காதீங்க அண்ணே, வர்ற கஸ்டமரு வாத்து மடையனா இருந்தா கூட நாம தான் பொறுமையா இருக்கணும் நீங்க தானே சொல்லியிருக்கீங்க.
யோ, கொஞ்சம் வாயை மூட்டு ஏரியா.
வாங்க மேஜர் சார், வந்து ரொம்ப நேரமாச்சா?
இப்போ தான் வந்தேன், நீங்களும் வந்துட்டீங்க.
ஆற்றை கம்ப்ளீட்டாக சுற்றி பார்த்துட்டீங்களோ? இன்னும்
நல்லா சுற்றி பார்த்தேன், மனசுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
ரொம்ப நல்லது. ஆற்றுலையும் அழைச்சிட்டு வந்து காட்டிடுங்க. ஏன்னா அவளுக்கும் பிடிக்கணுமோ இல்லையோ.
அழைச்சிட்டு வர்றதை பற்றி ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. இது பொம்பளைங்க மேட்டர், அது சரியில்லை இது சரியில்லைம்பாங்க. அதனால் என்னை பொறுத்த வரைக்கும் உங்கள் மாமனார் இந்த வீட்டை வாசுசாஸ்திர பிரகாரம் ரொம்ப கரெக்டாக கட்டியிருக்கார். அதில் ஒரு குறையும் இல்லை. பை பை, இவங்க பேர் வேதவல்லி தானே?
பரவாயில்லையே, மாமி பேரை கரெக்டாக ஞாபகம் வச்சுருக்கலே.
மிஸ்டர் வெங்கடேஷ், இதில் 5 லட்சம் ரூபாய்க்கு ஒரு டிராஃப்ட் எடுத்திருக்கேன் உங்கள் மாமியார் பேருக்கு. இதை அட்வான்ஸாக வச்சிங்க. பேலன்ஸ் அமௌண்ட்டுக்கு 6 மாதம் டைம் கேட்டு என்னோட பேர்லேயே இந்த அட்ரஸுக்கு ஒரு அக்ரிமெண்ட்டும் டைப் பண்ணி கொண்டு வந்திருக்கேன். இதுலேயும் ஒரு கையெழுத்து வாங்கிடுங்க. என்னுடைய கிராஜுவிட்டி செட்டில்மெண்ட்டெல்லாம் இன்னும் 2-3 மாதத்தில் வந்துடும். அதுவும் இல்லாமல் கிராமத்தில் ஒரு நிலத்தை விற்கிறதா முடிவு பண்ணியிருக்கேன். இந்த பணமெல்லாம் 2-3 மாதத்தில் என் கை கிடைச்ச உடனே உங்கள் பேலன்ஸ் அமௌண்ட்டை செட்டில் பண்ணிடுறேன். ஓகே?
ஓகே.
மாமி, இதில் இன்ட்டு மார்க் போட்டுக்கிறதுல நீங்கள் கையெழுத்து போட்டுருங்கோ.
ஆ ஆ ஆ
விட்னஸ்னு போட்டுக்கிறதுல நீ அவசியம் கையெழுத்து போடணும்.
சரிங்க.
இந்தாங்கோ. அப்புறம் இந்த டிராஃப்டை கொண்டு போய் நாளைக்கு மாமி பேரில் பேங்க்ல டெபாசிட் பண்ணிவிடும்.
சரி.
அவசியம் நீ கூட போனோம், ஞாபகம் வச்சுக்க.
அதுவும் இல்லாமல் விட்னஸ் காலம் 2ங்கிற இடத்துல நீங்களும் ஒரு கையெழுத்து போட்டுருங்க.
அதுக்கு என்ன போட்டுவிட்றேன்.
அப்புறம் என்ன, ராகு காலத்துக்கு முன்னாடியே எக்ரிமெண்ட்ல கையெழுத்து போட்டுடுங்க.
அச்சுப்புழையோ அடித்தல் திருத்தலோ இல்லாம கரெக்டா டைப் பண்ணியிருக்கீங்க. ஆனா ஒரு விஷயத்தை மறந்துட்டீங்களா சார்? ஒரு 10-15 லட்சம் ரூபாய் கம்மியா இந்த வீட்டை முடிப்பீங்கன்னு பார்த்தேன். ஆனா அட்வான்ஸ் இவ்வளவு எழுதிருக்கீங்களே.
இவ்வளோ பெரிய வீட்டுக்கு 10 லட்சம் கம்மியா?
அதானே, எந்த மாங்காய் மடையனா இருந்தாலும் இந்த வீட்டுக்கு 5 லட்ச ரூபா தருவான். அவ்வளோ தூரம் ஏன், எந்த கேன பயலா இருந்தாலும் இந்த வீட்டுக்கு 3 லட்ச ரூபா தருவான். அண்ணன் ஒரு 2 லட்ச ரூபா தர மாட்டாரா?
மாட்டேன். 1 லட்சம் ரூபாய் அட்வான்ஸ் கொடுப்பேன். பாக்கி பணத்தை ரிஜிஸ்ட்ரேஷன் போது கேஷாக கொடுத்துட்றேன். இதுக்கு சம்மதம்னா இந்த டிரான்சாக்ஷனை முடியுங்க, இல்லைன்னா நான் நடைய கட்டுறேன்.
அண்ணே, உணர்ச்சி வசப்படாதீங்க. அந்த அம்மாவுக்கு பேமெண்ட் கொடுக்கணும், அதான். நீங்கள் ஒரு 2 லட்சமாவது கொடுங்க.
நீங்கள் இப்படி காய்கறி கடை வியாபாரம் மாதிரி பேரம் பேசுறதை பார்த்தா எனக்கே டவுட்டாக இருக்குது. அட்வான்ஸும் கிடையாது, அக்ரிமெண்ட்டும் கிடையாது. வர்ற புதன்கிழமை 10 மணிக்கு நான் ரிஜிஸ்டர் ஆஃபீஸ்க்கு வந்துடுறேன். நீங்களும் வந்துடுங்க. அப்போவே ரிஜிஸ்ட்ரேஷன், அப்போவே பேமெண்ட். ஆனால் ஒரு கண்டிஷன், ரிஜிஸ்ட்ரேஷனுக்கு அந்த அம்மா வரணும், நான் வரேன்.
அண்ணே, ஆள் ரொம்ப கெட்டி, இது படியாது.
எல்லாம் ஓகேடா, ஆனால் அந்த அம்மாவும் வரணுன்றானே, அதுக்கு என்னடா பண்ணுறது?
நீங்கள் சொன்னபடி எல்லா இடத்துலையும் கையெழுத்து போட்டாச்சு. இது உங்களோட காப்பி, இது எங்களுக்கு.
ஓகே மிஸ்டர் வெங்கடேஷ், அந்த தாய் பத்திரத்தை பேங்க் லாக்கர்லேருந்து எடுத்து வைக்க சொல்லுங்கள். நாளைக்கு நான் இந்த பக்கம் வரும்போது அதை வாங்கிக்கிறேன்.
அது இங்கே தான் சார் இருந்தது. இப்போ என்னவோ பேங்க் லாக்கரில் கொண்டு போய் வச்சுட்டேன்னு சாவியை தேடிட்டு இருக்காங்க.
இருக்கட்டும், இப்போ ஒன்றும் அவசரம் இல்லை. இன்னும் 2-3 நாள் கழித்து வேணும்னா வந்து வாங்கிக்கிறேன். வரட்டுமா?
வாங்க சார்.
வரேம்மா.
வாங்கோ.
மாமி, நாளைக்கு முதல் ஜோலியாக அந்த சாவியை தேடி கண்டுபிடிங்க.
ஆ முருகா, எருக்கஞ்சேரி அடுத்த பத்திரம் தான் என்கிட்ட இருக்கு. இந்த தாய் பத்திரம் அவங்ககிட்ட மாட்டின்னு கொடுத்தே, நான் என்ன பண்ணுவேன்? நீதான்ப்பா என்னை காப்பாற்றணும். எனக்கு ஒன்றுமே புரியலையே. முருகா முருகா. என்னடி இது? ஆ, மாப்பிள்ளை இருமலுக்கு மருந்து சாப்பிட்றான்னு சொன்ன, இதை எடுத்துட்டு போறியே. ஐயோ, அவ்வளோ ஆயில் ரீ, உடம்புக்கு ஆகாது, வயித்த கள்ளும், மருந்து முறிச்சிட போகுது.
அவர் மருந்து தாம்மா சாப்பிட்றாரு. மரியதாஸ் சார் வந்திருக்காருல, அவருக்கு தான் இது.
ஏண்டி பாவம் அந்த மனுஷன் என்ன பாவம் பண்ணார்? இதப்ப இப்படியா கறிக்கு எடுத்துன்னு போவா? நன்னா பொரிச்சு எடுத்துன்னு போகக்கூடாதோ?
அவருக்கு இப்படி காஞ்சலா இருந்தா தான் பிடிக்குமா. நீ கொஞ்சம் பேசாம இரு.
என்ன மனுஷன் நாக்கு மரத்து போயிடுதா இப்படி சாப்பிட்றாரு?
இந்த வடத்தை பொறிச்சு கொண்டு வரதுக்குள்ள எங்க அம்மா 1008 கேள்வி கேட்கறா. நல்ல காலம் சார் தலைமையில பழிய போட்டேன்.
அதுக்கு என்னம்மா, எல்லா பழியையும் நானே சுமந்துக்கிட்டேன்.
சரி சரி, சீக்கிரம் முடிங்க.
என்னது சீக்கிரம் முடிக்கிறதா? நம்ம ஜகாவை ஒரு ஸ்பெஷல் ஐட்டம் வாங்க சொல்லியிருக்கேன்.
ஸ்பெஷல் ஐட்டமா?
ஒண்ணும் இல்லம்மா, அவிச்ச முட்டை.
ஐயோ முட்டையா? என்னங்க இது? இதெல்லாம் ஆக்ரால ஓகே, எந்த தடங்கள் இல்லாம இருந்துச்சு. இங்க வந்துமா இப்படி? அம்மா படு ஆச்சாரம் மடி, அவங்க கண்ணில் பட்டதுன்னா அவ்வளவுதான்.
உனக்கு தெரியாதாம்மா, முட்டையெல்லாம் இப்ப சைவத்துல சேர்த்துட்டாங்க.
அவங்க சேர்த்துக்கிட்டாங்க சார், எங்க அம்மா இன்னும் சேர்த்துக்கலையே. ஒரு நாள் கேவலம் ஒரு முட்டை ஓடு காக்கா எடுத்துட்டு வந்து ஆத்துல போட்டுடுச்சு. அதுக்காகவே எங்க அம்மா பசு கோமியத்தை தெளிச்சு 3 தடவை ஆத்த அலம்பி கணபதி ஹோமம் பண்ணி ரகல பண்ணிட்டாங்க.
ம் சரி நிறுத்து. உங்கள் அம்மா படத்தை சொல்லி போர் அடிக்காத, வேற ஏதாவது பேசு.
மாப்பிள்ளை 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 மாப்பிள்ளை. என்ன என் தங்கத்தின் தங்கங்களா, பச்சைக்கு பச்சைன்னுக்கிறீங்களா? நல்லா படிக்கணும், அதான் நாட்டுக்கு நல்லது. மாப்பிள்ளை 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 மாப்பிள்ளை.
என்ன அங்கிள் ஷூவோட போறீங்க?
ஷூவோட போனா என்ன? ஐயோ மாமி பார்த்தா பேஜார் ஆயிடுவாளே. கண்ணா இதை கொஞ்சம் பிடிச்சிக்கோ. ரோகிணியா இல்லை ராகினியா இல்லை குஷ்புவா இல்லை.
அங்கிள் ஸ்மெல்லு சூப்பரா இருக்கு, வாசனை மூக்க தூக்குது.
ஆ ஆ, உனக்கு இருக்கிறத சப்ப மூக்கு அதில் தூக்குதா? அதே வெங்கடேஸ்வரா வெஜிடபிள் புலவு கண்ணா.
வெஜிடபிள் புலாவா?
ஆ
அப்பாவை நேற்று வாங்கிட்டான்னு சொன்னேன், அவர் ஒன்னே அமிச்சிட்டாரா? ஏய் சந்திரா, வெஜிடபிள் புலாவ் வாங்கிட்டு வந்திருக்காரு.
ஐயோ அது உனக்கு இல்லை கண்ணா, நான் சொல்றது கேளு.
குடுடா. ஏய் இரு, ஓபன் பண்றேன்.
ஐயோ ஏன்டா
ஆ டேய் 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 ஜெகா நிறுத்து. ஆ
என்ன இப்படி துள்ளுதுல ரெண்டும்?
எதுக்கு இதுங்களோட வம்பு பண்ணிட்டு இருக்க?
ஒன்றும் இல்லை மாமி, வெஜிடபிள் புலவு வாங்கின்னு வந்தேன்னா அதுக்கு போய் ரெண்டு பேரும் அடிச்சுக்குதுங்க.
ஆ
குத்துருப்பா.
வெஜிடேபிள் புலவா?
ஆ
டேய் ஜெகா, எனக்கு ரொம்ப நாளாக வெஜிடேபிள் புலவு சாப்பிடணும்னு ஆசைடா. குடுறா சாப்பிட்றேன்.
ஐயா மாமி, என்ன நீ ரொம்ப குறைச்சல் கொடுத்துருக்குற மாமி?
ஏய்
இது எங்க நைனாக்கு வாங்கி போகிற மாமி.
டேய், நானும் உனக்கு அம்மா மாதிரி தான், சாப்பிடக்கூடாதா? கொண்டா. ஆ
மாமி வணக்கம் குத்துறாத
ம்
மாமி, குத்துரு மாமி.
டேய், யாரை ஏமாத்துற?
நான் யாரையும் ஏமாத்தல, பழக்கமே வச்சுக்கிறது இல்லை.
கண்டுபிடிச்சிட்டேன் பாத்தியா?
அதுக்குள்ள விஷயம் லீக் ஆயிடுச்சா?
ஏண்டா, இது வெஜிடேபிள் புலவா இல்ல வெஜிடேபிள் போண்டாவா? உருண்டை உருண்டையா இருக்கு.
பொரலங்க உண்டையா வாங்கி அதில் போறேன். அது துண்டுற பதார்த்தம். குத்துரு மாமி.
போடா, நான் கொஞ்சம் எடுத்துட்டு தான் கொடுப்பேன். ஆ டேய் டேய், மாப்பிள்ள கூப்பிடுறார்.
ஐயா குத்துரு. சீக்கிரம் போ மாமி.
என்ன இல்லடா உன்னடா.
நான் தான் ஜகா இல்லை, அந்த படத்தை குத்துரு.
ஆ இந்தா எடுத்துன்னு போ,
நல்லா பச்சு பச்சு முன்னேற பாரு.
சீக்கிரமா போடா. ஐயோ ஐயோ.
ஐயோ என்ன நைனா ராவா வச்சுன்னுக்கிற போலக்குதே.
ஏண்டா ஜகா, என்னடா இவ்வளவு நேரம்?
ஆ ஏன் கேட்க மாட்டேன்? கீழே இருந்து எஸ்கேப் ஆகிறதுக்குள்ள பேஜரா பூச்சி எனக்கு.
சரி, அவிச்ச முட்டை வாங்கிட்டு வந்தியா?
ஆ, ஆர்த்தி இன்டர்நேஷனல் ஹோட்டலில் ரொம்ப நேரமாக காத்திருந்து அவிச்ச முட்டையை தக்காளி தொக்கை வாங்கி வந்துக்கிறேன். ஆ நைனா, இந்த தக்காளி தொக்கை ஃபிங்கர் டிப்பில் தொட்டு நடு நாக்கில் டச் பண்ணேன்னு வெய்ய.
சொல்லும் போதே இவ்வளோ கிக்கா இருக்கடா. முதல்ல அதை பிரிடா.
கஷ்டம். அப்ப இந்த வடை எதுக்கு நான் எடுத்துட்டு போறேன்?
ஆ வெயிட் வெயிட் வெயிட், இதுவும் இருக்கணும் அதுவும் இருக்கணும். கான்ட்ராஸ்ட்ல தான் ஒரு கிக்கே இருக்கு.
சரி சரி, சீக்கிரமா வாங்க. டைனிங் டேபிள் எல்லாத்தையும் எடுத்து வைக்கிறேன்.
ஆ
இருண்ணா, யாருக்கு இது?
சாருக்கு
ஐயோ, இதுக்கு மேலே நைனாக்கு தாளாத.
டேய் ஜகா,
என்ன ஜகா மகா, இதுக்கு மேலே ஒரு டிராப் உள்ள இறங்கிச்சின்னு வெய்ய, அவ்வளோதான் உன் உடம்பு கெட்டுரும். ஏற்கனவே பித்த உடம்பு கப்புன்னு தூக்கம்.
டேய், அவர் எப்பவோ ஒரு வாட்டி வர்றாரு, நான் எப்பவோ ஒரு வாட்டி சாப்பிட்றேன். இதை ஏன்டா கெடுக்கிற?
சரி,
உன் உடம்பு கெட்டுற நைனா, கம்னு நைனா, குழந்தை போல அடம்பிடிச்சு இருந்தா என்னது?
முதல்ல அந்த பார்சலை பிரி.
டேய், பிரிச்சு எல்லாம் அவர்கிட்ட குடுறா.
எதுக்கோ சார்? எதுக்கோ எதுக்கோ? என்ன மனம் தூக்குது பார்.
ஆ ஆ ஆ இந்தாங்க சார்.
ஆ யாருங்க?
ஆ சாருங்க.
என்ன சார் நீ ஏடாவிடமா பண்ணுகிற?
ஆ உடுப்பா, நீ
நைனாக்க ஏகப்பட்ட கேஸ் ப்ராப்ளம், கொஞ்சம் விட்டு ஆஸ்பத்திரியிலே
டேய்
ஒன்றாவாது உடுப்பா, ஒன்றாவாது.
பார்த்துன்னு வானா சார்.
இந்தாங்க சார்.
கொடுக்காத. என்ன என்ன நைனா நீ என்ன நினச்சிருக்கிற?
டேய், அவரே கொடுக்க சொல்றாரு, என்னடா நீ
அவர் சொல்றாரு உன் எழுத்தை பத்தி அவருக்கு என்ன தெரியும்?
ஆ
எனக்கு தெரியும். நீ கம்னு கிடையாது. துண்ணு சார். ஆ துண்ணு சார், நீ துண்ணு சார்.
சொன்ன கேளுப்பா. குடுப்பா குடுப்பா, ஒரு
அட
குடுறா.
அட குடுப்பா, குடு குடு.
வேணாம் வேணாம் வேணாம்.
டேய்,
என்ன இறங்கி ஓடுது? ஹலோ லிலே, போ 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 போ.
எடு எடு.
ஆட்டோல இருந்து வீல் பிச்சுட்டு போறா போல, பொட்டலத்துல இருந்து நீ எகிரி ஓடனா கம்னு விட்டுருவானா? எத்தனை முட்டா பசங்களுக்கு கட்டா கொடுக்குற, நமக்கு எத்தோடு கொடுக்குறியா?
ஐயோ, முட்டைய ரசத்துல போட்டுட்டியே,
என்னம்மா இது? பையன் நழுவி பால்ல வந்து இதை பாத்துக்கிறேன், முட்டை நழுவி ரசத்துல ஊந்துச்சே.
சீக்கிரமா எடு.
கம்னு கடை.
ஏய், கரண்டியால எடு.
அட கடவுளே.
டேய் டேய், என்னது கரண்டி? நிறுத்து. என்ன என்னவோ தாளம் போட்டுட்டு இருக்க?
ஜலதரங்க இப்படிதான் வாசிப்பாங்க, நல்லா பாத்துக்கோங்க, சமயத்துக்கு உதவும்.
நிறுத்துடா. வை, இதுக்காக தான் இதெல்லாம் சமைச்சு வச்சிருக்கேனா?
இல்ல மாமி, முட்டை
முட்டையா?
அடையிலிங்க கட்டை இல்லைங்க நெட்டை.
கட்டையா?
என்னடா நெட்டை குட்டைன்னு வளர்ற?
இல்ல மாமி, மொட்டை.
மொட்டையா? என்ன மொட்டை?
பயணி மொட்டை, வட்டை பயணி, மசால் வட்டை.
என்ன பழனி? என்ன வடை? டேய் கிண்டலா? கோபாலா, ஏ சார் எங்க போற? கடைக்கு போற? என்ன ராகமா பண்ணிட்டு இருக்க? பிச்சு புடுவேன்.
இல்லைங்க மாமி, எல்லாம் நல்லபடியா முடிஞ்சிச்சுன்னா வடபழனிலேருந்து தென்பழனி வரைக்கும் போய் மொட்டை அடிக்கதான் வேண்டிக்கினேன்.
ஓஹோ, பழனிக்கு போறேன்னு சொல்றியா? இந்த பாருடா, பழனிக்கு போகும்போது நல்லா பங்குனி உத்தரமா பார்த்து போ.
அப்படிதான் வச்சுக்க.
போறச்ச என்கிட்ட வந்து சொல்லு, உண்டியல போடுறதுக்கு காசு தரேன். என்ன
மாமி துட்டை இப்பயே கொடுத்துறேன்.
கொடுப்பேன்டா, அவசரப்படாத.
சீக்கிரமா எடு.
தேடினேன் வரவில்லை.
டேய் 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 டேய், மறுபடியும் என்னடா பண்ணிட்டு இருக்க? தட்டினது போதும், கரண்டியை கீழே வை. இந்தா பணம் கேட்டிய வச்சுக்கோ. மிளகு ரசமா, வாசனை மூக்க தொலைக்கிறது. டேய் ஒரு டம்ளர் ஊத்தி கொடு, நான் குடிக்கிறேன்.
ஐயோ வேண்டாம்மா வேண்டாம்.
என்ன வேண்டாங்கிற? அதெல்லாம் முடியாது. என்ன
பாயசமா இருந்தா டப்ல குடிக்கலாம், மிளகு ரசத்தை கப்புல தான் குடிக்கணும். கப்புனு போய் கப் ஏத்துனுவா.
அதெல்லாம் முடியாது.
அம்மா வேண்டாம்மா.
ஒரு கரண்டி சும்மா இரு, எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பாக்குறேன்.
முருகா என்னது இது?
சும்மா சொல்லக்கூடாது, இந்த ரசத்தை குடிச்சதும்.
கொக்கரக்கன்னு கூணம் போலுக்குதா?
டேய் நான் சுத்த சைவம்.
அல்வா எத்துக்கோ மாமி.
இன்னும் கொஞ்சம் எடுத்துக்கிறேன்.
மிலிட்ரி மாப்பிள்ள ரசன் டேசாவை எத்தார் சொன்னாரு, எத்து போய் குடிய உங்க மாமியார் எத்து போட்டாங்கன்னு சொல்றேன்.
டேய் டேய் டேய், இத மொதவே சொல்லக்கூடாது, மாப்பிள்ளை கேக்குறாருன்னு. எல்லாத்தையும் அங்கேயே எடுத்துட்டு போ, எடுத்துட்டு போடி.
எனக்கு இது மாத்திரம் போதும். நல்ல வேலை நான் பிழைத்து கொண்டேன்.
அப்பாடா ஷோ. தங்கம், நான் சாம்பார் வைக்கிறதுல 100க்கு 100, பொரியல்லையும் 100க்கு 100.
ம்,
ஆனா இந்த ரசத்துல முட்டை.
ஆமாம்மா, ரசத்துல முட்டை தான்.
மாப்பிள்ள இப்பதானே குளிக்கிறேன். இந்த பாருங்க, நான் சொல்றேன்னு தப்பா நினைச்சுக்காதீங்கோ. அன்னைக்கு தங்கம் தான் குளிக்கிறான்னு நினைச்சிட்டு ஏதோ பேசிட்டேன், என்ன மன்னிச்சிருங்க. பார்த்தா இந்த தங்கம் இப்படிதான். நான் கூட அப்பவே தண்ணி எடுத்து வைடின்னு சொன்னேன். அவ எங்க என் பேச்ச கேட்கறா? பொம்னாட்டிங்கன்னா புருஷனை கண்டா கொஞ்சம் பயம் இருக்கணும், இவளுக்கு துளி கூட கிடையாது. எல்லாம் நீங்க கொடுக்குற இடம் தான். என் ஆத்துக்கார் அவர் சொன்ன உடனே எல்லா வேலையும் உடனே செஞ்சு முடிச்சிடணும். இல்லைன்னா மூக்கு மேல கோவம் வந்து என்னை முட்டைக்கு முட்டை சாத்திடுவார். இந்த பாருங்க மாப்பிள்ள, ஊருக்கு போன உடனே முதல்ல தங்கத்தை சரி கட்டுற வழியை பாருங்க. அவ உங்க சொன்ன பேச்ச கேட்கலன்னு வச்சுக்கோங்க, நன்னா 4 சாத்து சாத்துங்க. கை வலிச்சுதுன்னா சொல்லுங்க, அப்பள குழவைய கொடுக்குறேன், அதாலேயே நன்னா சாத்துங்க. புரியாதா?
மருமகனுக்கு கீத உபதேசமா? உள்ள குளிச்சிட்டு இருந்தது நானு. உன்ன
அதுடி மாப்பிள்ளை ட்ரெஸ். ஐயோ நான் வேதவள்ளி, உனக்கு தேவையாடி? ஏண்டி வீண் வம்ப விலை கொடுத்து வாங்குற? வாய வச்சுட்டு பேசாம இருக்கப்படாதோ? எல்லாம் என் தலை எழுத்து. என்ன பண்ணுவேன்?
எங்க அம்மாவை பத்தியும் குழந்தைங்கள பத்தியும் நாங்க கவலைப்பட வேண்டியதில்லை. ஏன்னா நீங்க பக்கத்துல இருக்கேள், பாத்துப்பேள். ஆனா குழந்தைங்களை பிரிஞ்சு இருக்கணுமேன்னு நினைச்சாதான் மனசுல என்னமோ பண்ணிட்டு இருக்கு.
சுரேஷ் அப்பா மிலிட்ரியில சிவில் செக்ஷன்ல தானே இருக்காரு. இங்க டிரான்ஸ்ஃபர் வாங்கிட்டு வர முடியாதாக்கா?
வேற ஆஃபீஸாக இருந்தால் கூட பரவாயில்ல, டிஃபென்ஸில் டிரான்ஸ்ஃபரை பற்றி நினச்சி பார்க்க கூட முடியாது. அதே நேரத்தில் நாம் எதிர்பார்க்காத அளவுக்கு வேற எங்கேயாவது மாற்றி மாற்றி தூக்கி போட்டுருப்பா. என்ன பண்ணுறது, நாங்கள் குழந்தைங்களை இப்படி தனியாக விட்டுட்டு இருக்கணும்னு எழுதியிருக்கே.
வருத்தப்படாதீங்க.
இப்போ புறப்பட்டால் தான் ட்ரெயினை கரெக்ட் டயத்துக்கு பிடிக்க முடியும். அப்புறம் மரியதாஸ் சார்கிட்ட சொல்லிவிடுங்க, அவர் கூட இருந்து ரொம்ப ரிலாக்ஸ்டாக இருந்தது.
நான் நெக்ஸ்ட் டைம் வரும்போது உனக்கு கல்யாணம் ஃபிக்ஸ் ஆகிருக்கும். நீ வேணா பாரு, நான் சொன்னது பலிக்கும்.
அந்த ஆசைலாம் இல்லக்கா எனக்கு.
சாமியார் மாதிரி பேசாத. ஏன் உனக்கு கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசை இல்லையா?
எல்லாருக்குமே எல்லா ஆசையும் இருக்கும். ஆனா எந்த ஆசைப்படுறதுக்கும் ஒரு தகுதி வேணாமா? பாவம் அப்பா, ஏற்கனவே லலிதாக்கா கல்யாணத்துக்காக வாங்கின கடனை அடைக்கிறதுக்கு இன்னும் 3 வருஷம் ஆகும். அப்படியே பணப்பிரச்சனை தீர்ந்தாலும் என்னால என் வீட்டில் இருக்கிறவங்கெல்லாம் பிரிஞ்சு இருக்க முடியுமான்னு தோணல.
சரிவா போகலாம், டைம் ஆச்சு.
என்ன தங்கம், எல்லாம் கரெக்டாக எடுத்து வச்சிட்டியா? எதையும் மறந்துடலையே? அப்புறம் பாதி வழியில் போகிறச்சே இதை மறந்துட்டேன் அதை மறந்துட்டேன்னு சொல்லாத.
எதையும் மறக்கலை, எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்கிட்டேன்.
ஆ தங்கம், இதை மறந்துட்டியே.
பாத்தியா,
இதில் மாவடு, ஊறுகாய், வத்தல், வடம், அப்பளம் எல்லாம் வச்சுருக்கேன். இங்கே மறந்தா மாதிரி ட்ரெயின்லேயே மறந்து வச்சுட்டு போயிட போகிற, ஜாக்கிரதை.
சரிம்மா, டைம் எடுத்து கிளம்புங்க.
நான் ரெடியாக தான் இருக்கேன். வாசலில் ஆட்டோ வெயிட்டிங்கில் இருக்குது, புறப்பட வேண்டியது தான் சார். அப்புறம் ஒரு முக்கியமான விஷயம், என் சீனியர் ஆஃபீஸர் ஒருத்தர் ரிட்டையர் ஆகி மெட்ராஸில் வந்து செட்டிலாக இருக்கார். மேஜர் மகாதேவன் பேர். அவருக்கு இந்த வீட்டை வித்தாச்சு.